பீகார் அரசியல் களம். ஏனென்றால் பீகாரில் எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட், அதாவது சிறப்பு தீவிர வாக்கு திருத்தம் என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த வாக்கு திருத்தம் என்பது தேசிய அளவில் எதிரொலித்தது மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஜூலை மாதத்திலேயே இந்த பணி மேற்கொள்ளப்பட்டு முடிவடைந்து அண்மையில் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டது. தற்போது வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் பீகாரில் மொத்தம் ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது எஸ்ஐஆருக்கு முன்பாக ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருந்த நிலையில் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றனர். தேர்தல் ஆணையத்தை நோக்கி எதிர்க்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், இந்தியா கூட்டணி தலைவர்கள் கடுமையான விமர்சனத்தை மேற்கொண்டிருந்த நிலையிலும் ஏறக்குறைய அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றனர் என்று சொல்லப்பட்ட நிலையில் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர், வாக்காளர் அதிகார யாத்திரை என்பதையும் மேற்கொண்டார். பீகார் மாநிலத்தில் ஏறக்குறைய இருபது நாட்கள் இந்த யாத்திரையை அவர் மாநிலம் முழுவதும் மேற்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பங்கேற்று அங்கு தனது கருத்தை பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக தேர்தல் ஆணையத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தனது கருத்தை, நிலைப்பாட்டை எடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டு மூன்று முறை செய்தியாளர்களையும் சந்தித்து ஓட் சோரி, அதாவது வாக்கு திருட்டு என்பது நடைபெற்றிருப்பதாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியையும் குறிப்பிட்டு பீகார் மாநிலத்திலும் எப்படியான ஒரு வாக்கு திருட்டு என்பது நடைபெற்றிருக்கிறது, குறிப்பாக எதிர்க்கட்சிகள் பலமாக இருக்கக்கூடிய அவர்களின் வாக்கு வங்கியாக இருக்கக்கூடியவர்களிடம் இந்த வாக்கு திருட்டு என்பது நடைபெற்றிருக்கிறது என்ற வகையில் அவர் சில ஆதாரங்களை வெளியிட்டு, மேலும் நிர்வாகம் சார்ந்த நடைமுறைகளில் எப்படியெல்லாம் இவ்வாறான ஒரு முறைகேடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்ற வகையிலும் தனது கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் ராகுல் காந்திக்கும் தலைமை தேர்தல் ஆணையத்துக்கும் இடையிலான வார்த்தை போர் கடுமையாக இருந்த ஒரு சூழலிலும் தற்போது இந்த தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தலை நாம் பார்த்தோமேயானால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் முதல் நவம்பர் வரை மூன்று கட்டங்களாக பீகார் மாநிலத்தில் தேர்தல் என்பது நடைபெற்றது. கொரோனா காலம், இந்தியா எதிர்கொண்ட மிகப்பெரிய ஒரு பேரிடர் காலமான கொரோனா காலத்திற்கு பிறகு நடைபெற்ற முக்கியமான ஒரு சட்டப்பேரவை தேர்தல் என்பது பீகார் சட்டப்பேரவை தேர்தல். அந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது. பீகாரில் மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கலாம். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது. ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்று பதவியேற்றார். எதிர்த்து போட்டியிட்ட மகா கத்பந்தன், அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம், லாலு பிரசாத் யாதவின் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சி இரண்டு பேரும் இணைந்து நூற்று பத்து இடங்களில் வெற்றி பெற்றிருந்தனர். ஏறக்குறைய பல தொகுதிகளில் சொற்ப வாக்குகள் அளவிலேயே அவர்கள் தங்களுடைய வெற்றிகளை இழந்திருந்தனர் எதிர்க்கட்சி அணியினர். ஏறக்குறைய ஆட்சியை கைப்பற்றும் அந்த வாய்ப்பை அவர்கள் இந்த சொற்ப வாக்குகளில் இழந்தனர் என்றே நாம் குறிப்பிடலாம். குறிப்பாக பதினொன்றாயிரத்தி நூற்றி ஐம்பது வாக்குகளில் அவர் தங்களது ஆட்சியை இழந்திருக்கின்றனர் என்றே நாம் குறிப்பிடலாம். ஏனென்றால் பதினைந்து தொகுதிகளில் இந்த பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது வாக்குகள் மட்டுமே வித்தியாசமாக இருந்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு போட்டிக்களமாக அந்த களம் இருந்தது நமக்கு நினைவிருக்கலாம். தற்போதும் அவ்வகையிலான ஒரு போட்டிக்களத்தை இந்த சட்டமன்ற தேர்தல் களம் உருவாக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. மேலும் நிதிஷ்குமாருடைய அரசியல் முக்கியத்துவமும் இந்த தேர்தலிலேயே நமக்கு எதிரொலிக்க இருக்கிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கூட்டணி அமைத்து முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி நடத்தி வந்தார். பின்னர் பாஜகவோடு பிணக்கு ஏற்பட்டு அந்த கூட்டணியில் இருந்து வெளியே வந்து லாலு பிரசாத் யாதவுடன் இணைந்து ஒரு கூட்டணி ஆட்சியை கட்டமைத்தார். இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு மிக முக்கியமான முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். அவர்தான் முதல் படியை எடுத்து வைத்தார் என்றே நாம் குறிப்பிடலாம். இந்தியா கூட்டணி அதனுடைய பெயரிட்டு அதற்கு முன்பாகவே பீகார் மாநில பாட்னாவில் தன்னுடைய முதல் கூட்டத்தை நடத்தி இருந்தது. அதற்கு பிறகுதான் பெங்களூர், மும்பை என்ற வகையில் அந்த கூட்டங்கள் என்பது நடைபெற்றிருந்தது. இந்தியா கூட்டணி உருவாவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தார். பின்னர் பல்வேறு பிணக்குகள் ஏற்பட்டு அந்த கூட்டணியில் இருந்து வெளியேறி பீகார் மாநில முதலமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு பின்னர் பாஜக ஆதரவோடு ஆட்சி அமைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு மிக முக்கியமாக பெரும்பான்மை கிடைக்காத தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு நிதிஷ்குமார் தன்னுடைய ஆதரவை வழங்கி இந்த ஆட்சி தற்போது நடைபெற்று வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறார். மேலும் வரக்கூடிய ஏற்கனவே நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் நிதிஷ்குமார் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படலாம் என்ற வாய்ப்பு இருக்கிறது என்றும் பல்வேறு அரசியல் விமர்சகர்களால் கூறப்பட்டது. ஆனாலும் அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் இருந்து சி பி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவரானார். இருப்பினும் இந்த தேர்தலில் நிதிஷ்குமார் அவருடைய கட்சி ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி எந்த அளவுக்கு பீகார் மக்களிடையே ஒரு பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறது, நிதிஷ்குமாருக்கு மக்கள் எந்த அளவுக்கு மதிப்பெண் அளிக்கப் போகின்றனர் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் மேலோங்கி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி குறிப்பாக ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியின் பிரச்சாரத்திற்கு என்னவித பதில் கிடைக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி பீகாரில் ஜன் சுராஜ் பிரசாந்த் கிஷோர் நாடு முழுவதும் அறியப்பட்ட அரசியல் வியூக வகுப்பாளர், அவருடைய கட்சி என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் மேலோங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பீகாரினுடைய தேர்தல் களத்தை நாடே எதிர்பார்த்திருக்கிறது. அந்த முடிவு என்பது அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும், இந்திய அரசியல் களத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் இந்த எதிர்பார்ப்பு மேலோங்கி இருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். சரவணன்.
பீகார் மாநில தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்டங்களாக பதிவாகும் வாக்குகள் வரக்கூடிய நவம்பர் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாநில தேர்தலின் முக்கியத்துவம் குறித்த கூடுதல் விவரங்களை விரிவாக அண்மை செய்தி, பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை விரிவாக வழங்குவதற்காக எமது தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் இணைப்பில் காத்திருக்கிறார். தம்பி தமிழரசன், பீகார் சட்டமன்ற தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் அறிவித்திருக்கிறார். வேறு என்னவெல்லாம் பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாக அவர் அறிவித்திருக்கிறார், இவ்வாறான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் தேதி மற்றும் வாக்கு எண்ணிக்கைக்கான தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வரும் நவம்பர் ஆறு, நவம்பர் பதினொன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் நவம்பர் பதினான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அறிவித்திருக்கிறார். பீகார் மாநில தேர்தலை பொறுத்த அளவில் இந்தியா முழுமைக்கும் எதிர்பார்ப்புக்குரிய ஒரு மாநில சட்டமன்ற தேர்தலாக இந்த தேர்தல் என்பது அமைந்திருக்கிறது. ஏனென்றால் கடந்த இரண்டு மூன்று கால மாத காலமாகவே பீகார் மாநிலத்தை பற்றி நாம் அதிகம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். மற்ற மாநிலங்களிலும் குறிப்பாக தேசிய அரசியலிலும் அதிக அளவு எதிர்வினைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது பீகார் அரசியல் களம். ஏனென்றால் பீகாரில் எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட், அதாவது சிறப்பு தீவிர வாக்கு திருத்தம் என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த வாக்கு திருத்தம் என்பது தேசிய அளவில் எதிரொலித்தது மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஜூலை மாதத்திலேயே இந்த பணி மேற்கொள்ளப்பட்டு முடிவடைந்து அண்மையில் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டது. தற்போது வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் பீகாரில் மொத்தம் ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது எஸ்ஐஆருக்கு முன்பாக ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருந்த நிலையில் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றனர். தேர்தல் ஆணையத்தை நோக்கி எதிர்க்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், இந்தியா கூட்டணி தலைவர்கள் கடுமையான விமர்சனத்தை மேற்கொண்டிருந்த நிலையிலும் ஏறக்குறைய அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றனர் என்று சொல்லப்பட்ட நிலையில் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர், வாக்காளர் அதிகார யாத்திரை என்பதையும் மேற்கொண்டார். பீகார் மாநிலத்தில் ஏறக்குறைய இருபது நாட்கள் இந்த யாத்திரையை அவர் மாநிலம் முழுவதும் மேற்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பங்கேற்று அங்கு தனது கருத்தை பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக தேர்தல் ஆணையத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தனது கருத்தை, நிலைப்பாட்டை எடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டு மூன்று முறை செய்தியாளர்களையும் சந்தித்து ஓட் சோரி, அதாவது வாக்கு திருட்டு என்பது நடைபெற்றிருப்பதாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியையும் குறிப்பிட்டு பீகார் மாநிலத்திலும் எப்படியான ஒரு வாக்கு திருட்டு என்பது நடைபெற்றிருக்கிறது, குறிப்பாக எதிர்க்கட்சிகள் பலமாக இருக்கக்கூடிய அவர்களின் வாக்கு வங்கியாக இருக்கக்கூடியவர்களிடம் இந்த வாக்கு திருட்டு என்பது நடைபெற்றிருக்கிறது என்ற வகையில் அவர் சில ஆதாரங்களை வெளியிட்டு, மேலும் நிர்வாகம் சார்ந்த நடைமுறைகளில் எப்படியெல்லாம் இவ்வாறான ஒரு முறைகேடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்ற வகையிலும் தனது கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் ராகுல் காந்திக்கும் தலைமை தேர்தல் ஆணையத்துக்கும் இடையிலான வார்த்தை போர் கடுமையாக இருந்த ஒரு சூழலிலும் தற்போது இந்த தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தலை நாம் பார்த்தோமேயானால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் முதல் நவம்பர் வரை மூன்று கட்டங்களாக பீகார் மாநிலத்தில் தேர்தல் என்பது நடைபெற்றது. கொரோனா காலம் இந்தியா எதிர்கொண்ட மிகப்பெரிய ஒரு பேரிடர் காலமான கொரோனா காலத்திற்கு பிறகு நடைபெற்ற முக்கியமான ஒரு சட்டப்பேரவை தேர்தல் என்பது பீகார் சட்டப்பேரவை தேர்தல். அந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது. பீகாரில் மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கலாம். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது. ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்று பதவியேற்றார். எதிர்த்து போட்டியிட்ட மகா கத்பந்தன், அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம், லாலு பிரசாத் யாதவின் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சி இரண்டு பேரும் இணைந்து நூற்று பத்து இடங்களில் வெற்றி பெற்றிருந்தனர். ஏறக்குறைய பல தொகுதிகளில் சொற்ப வாக்குகள் அளவிலேயே அவர்கள் தங்களுடைய வெற்றிகளை இழந்திருந்தனர். எதிர்க்கட்சி அணியினர் ஏறக்குறைய ஆட்சியை கைப்பற்றும் அந்த வாய்ப்பை அவர்கள் இந்த சொற்ப வாக்குகளில் இழந்தனர் என்றே நாம் குறிப்பிடலாம். குறிப்பாக பதினொன்றாயிரத்தி நூற்றி ஐம்பது வாக்குகளில் அவர் தங்களது ஆட்சியை இழந்திருக்கின்றனர் என்றே நாம் குறிப்பிடலாம். ஏனென்றால் பதினைந்து தொகுதிகளில் இந்த பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது வாக்குகள் மட்டுமே வித்தியாசமாக இருந்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு போட்டிக்களமாக அந்த களம் இருந்தது நமக்கு நினைவிருக்கலாம். தற்போதும் அவ்வகையிலான ஒரு போட்டிக்களத்தை இந்த சட்டமன்ற தேர்தல் களம் உருவாக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. மேலும் நிதிஷ்குமாருடைய அரசியல் முக்கியத்துவமும் இந்த தேர்தலிலேயே நமக்கு எதிரொலிக்க இருக்கிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கூட்டணி அமைத்து முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி நடத்தி வந்தார். பின்னர் பாஜகவோடு பிணக்கு ஏற்பட்டு அந்த கூட்டணியில் இருந்து வெளியே வந்து லாலு பிரசாத் யாதவுடன் இணைந்து ஒரு கூட்டணி ஆட்சியை கட்டமைத்தார். இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு மிக முக்கியமான முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். அவர்தான் முதல் படியை எடுத்து வைத்தார் என்றே நாம் குறிப்பிடலாம். இந்தியா கூட்டணி அதனுடைய பெயரிட்டு அதற்கு முன்பாகவே பீகார் மாநில பாட்னாவில் தன்னுடைய முதல் கூட்டத்தை நடத்தி இருந்தது. அதற்கு பிறகுதான் பெங்களூர், மும்பை என்ற வகையில் அந்த கூட்டங்கள் என்பது நடைபெற்றிருந்தது. இந்தியா கூட்டணி உருவாவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தார். பின்னர் பல்வேறு பிணக்குகள் ஏற்பட்டு அந்த கூட்டணியில் இருந்து வெளியேறி பீகார் மாநில முதலமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு பின்னர் பாஜக ஆதரவோடு ஆட்சி அமைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு மிக முக்கியமாக பெரும்பான்மை கிடைக்காத தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு நிதிஷ்குமார் தன்னுடைய ஆதரவை வழங்கி இந்த ஆட்சி தற்போது நடைபெற்று வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறார். மேலும் வரக்கூடிய ஏற்கனவே நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் நிதிஷ்குமார் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படலாம் என்ற வாய்ப்பு இருக்கிறது என்றும் பல்வேறு அரசியல் விமர்சகர்களால் கூறப்பட்டது. ஆனாலும் அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் இருந்து சி பி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவரானார். இருப்பினும் இந்த தேர்தலில் நிதிஷ்குமார் அவருடைய கட்சி ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி எந்த அளவுக்கு பீகார் மக்களிடையே ஒரு பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறது, நிதிஷ்குமாருக்கு மக்கள் எந்த அளவுக்கு மதிப்பெண் அளிக்கப் போகின்றனர் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் மேலோங்கி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி குறிப்பாக ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியின் பிரச்சாரத்திற்கு என்னவித பதில் கிடைக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி பீகாரில் ஜன் சுராஜ் பிரசாந்த் கிஷோர் நாடு முழுவதும் அறியப்பட்ட அரசியல் வியூக வகுப்பாளர், அவருடைய கட்சி என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் மேலோங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பீகாரினுடைய தேர்தல் களத்தை நாடே எதிர்பார்த்திருக்கிறது. அந்த முடிவு என்பது அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும், இந்திய அரசியல் களத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் இந்த எதிர்பார்ப்பு மேலோங்கி இருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். சரவணன்.
பீகார் மாநில தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்டங்களாக பதிவாகும் வாக்குகள் வரக்கூடிய நவம்பர் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாநில தேர்தலின் முக்கியத்துவம் குறித்த கூடுதல் விவரங்களை விரிவாக அண்மை செய்தி. பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை விரிவாக வழங்குவதற்காக எமது தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் இணைப்பில் காத்திருக்கிறார். தம்பி தமிழரசன், பீகார் சட்டமன்ற